தமிழ்நாடு அரசின் அரசாணையை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றிட வேண்டும் என மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பாக கோவையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களிலும் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, அண்ணல் அம்பேத்கர் புகைப்படங்களை வைக்க கோரி மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அரசு அலுவலகங்களில் புகைப்படங்கள் வைக்கப்படும் என அரசாணை வெளியிட்டும் தற்பொழுது வரை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என குற்றச்சாட்டு. மேலும் புகைப்படங்களுடன் உள்ளே காவல்துறையினர் அனுமதிக்காததால் காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் தலைவர் ஈஸ்வரன் கூறுகையில், தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அரசாணைப்படி அனைத்து அரசு அலுவலகங்களிலும் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, அண்ணல் அம்பேத்கர் புகைப்படங்களை வைக்க வேண்டும் என வலியுறுத்தினர். அதேபோல அரசாங்க புகைப்படங்களை வைக்காவிட்டால் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகைப்படங்களை வைப்பதாகவும் தெரிவித்தனர். தமிழ்நாடு அரசின் அரசாணையை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினர். எளிய மக்கள் வந்து செல்லும் இடங்களில் இவர்கள் புகைப்படங்களை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர்.
அப்படித்தானே உள்ள வரணுண்ணே கேமராக்குள்ள.
தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களிலும் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் அம்பேத்கர் படங்களை வைக்க வேண்டும் என்று 1978, 1990ஆம் ஆண்டு அரசாணை வெளியிடப்பட்டது. ஆனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தந்தை பெரியார் படமில்லை, பேரறிஞர் அண்ணா படமில்லை. நான் கேட்கின்றேன், 78ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு நிறைவேற்றிய அந்த அரசாணையை ஏன் இன்னும் அமுல்படுத்தவில்லை? தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களிலும் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் அம்பேத்கர் படங்கள் வைக்கப்பட வேண்டும். 2022வது வருஷம் கோயம்புத்தூர் கலெக்டர்கிட்ட செப்டம்பர் 12ஆம் தேதி மனு கொடுத்த 3 வருஷமாச்சு. ஏன் நடவடிக்கை எடுக்கல? அண்ணா படத்தை கலெக்டரேட்டில் வைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். ஜியோ இருக்குல்ல, ஏன் வைக்கல? திராவிட கழக ஆட்சியில், திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சியில் பேரறிஞர் அண்ணா படம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இல்லாமல் இருக்கிறது வேதனையாக இருக்கிறது. முதல்வர் என்ன பண்ணுறாரு? ஆக்ஸ்போர்டில் போய் பெரியார் படத்தை திறக்கிறேன்னு பெருமையாக இருக்குதுங்கிறாரு. நம்ம ஊர் கோயம்புத்தூர் கலெக்டரேட்டில் பெரியார் படம் இருக்குதான்னு பார்த்தீங்களா? முதல்ல அண்ணா படம் இருக்குதான்னு பார்த்தீங்களா? தலைமைச் செயலகத்தில் இருக்கா? ஏன் இல்லை? சாதாரண மக்கள் வருகின்ற இடம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். அங்கே அந்த படங்கள் இருக்க வேண்டும். பெரும்பான்மையான பொதுமக்கள் அந்த படங்களை பார்க்க வேண்டும். இந்த தலைவர்கள் தான் இந்த தேசத்திற்கு நமக்கு விடுவித்தந்த தலைவர்கள் என்பதை அந்த மக்கள் உணர வேண்டும் என்று சொன்னால், எல்லா மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களிலும் தலைமைச் செயலகத்திலும் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் அம்பேத்கர் புகைப்படங்கள் இருக்க வேண்டும். இது தமிழ்நாடினுடைய அரசாணையில் உள்ளது. அந்த அரசாணையை நிறைவேற்றுகின்ற கடமை கோவை மாவட்ட ஆட்சியருக்கு இருக்கிறது. அப்படி இல்லை என்று சொன்னால் நாங்கள் நேரடியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்த படங்களை வைப்போம், தடுத்துப்பார்.